ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது இப்போது 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட். நம்ம சென்டரில் ஒருத்தவங்க வந்து அதிகமாக வந்து நம்ம சென்டரில் வரவங்க மெம்பர்னே சொல்லலாம். ரொம்ப இம்பார்ட்டண்டான எங்களுக்கு. அவங்க எப்போவுமே நாங்கள் ஏற்கனவே நிறைய டைம் அவங்கள பற்றி பேசியிருக்கோம். தயிர் சாதத்தை அதிகமாக தருவாங்க. தயிர் சாதம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செல்லமாக கூப்பிடுவோம் அவங்கள. அவங்க பாப்பாவுக்கு வந்து எப்போவுமே அவங்கக்கிட்ட கனவுல நிறைய டைம் பாபா கேட்குது, தயிர் சாதம் கொடு, ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு நினைவூட்டுற மாதிரியோ ஏதோ ஒரு இதில் அவங்களுக்கு அதிகமாக நினைக்கும் போதெல்லாம் தயிர் சாதம் எடுத்துகிட்டு வருவாங்க. நெய்வேத்தியம் படைப்பாங்க, நம்மளுக்கு இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க சென்டரில். அப்புறம் போகிற வரவங்களுக்கு கொடுப்பாங்க. காக்கா குருவிங்களுக்கெல்லாம் நெய் அந்த சாதத்தை ரொம்ப பவ்யமாக வைப்பாங்க வந்து. அப்போ நம்ம காக்கா குருவிக்கு நார்மலாக வைப்போம் இல்லை, அதை கூட ஒரு இலையில கட் பண்ணி அதை ஒரு பிரசாதமாகவும் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதை அந்த மாதிரி கொடுப்பாங்க. அது பார்க்கறதுக்கே நம்மளுக்கே ஒரு ஆசையாக இருக்கும் அவங்க பண்ணுறதை பார்க்கும்போது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல தூய்மையான ஆத்மா அவங்கள. அப்போது அவங்க என்ன நடக்குது அப்படின்னோடனே அதே மாதிரி இந்த இப்போ இருக்கிற வியாழக்கிழமை, அதுக்கு முன்னாடி வியாழக்கிழமை. ஸோ வந்து என்ன நடந்ததுன்னா, வந்தாங்க, ப்ரேயர்லாம் நடந்தது. அவங்க இந்த தயிர் சாதம் நெய்வேத்தியமாக ஈவினிங் வச்சுட்டு அவங்க எல்லாரும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் கடைசியாக வந்து சாயம்மாவை பார்க்கலான்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தாங்க. இப்போ திடீர்னு வந்து சாயம்மா என்ன சொன்னாங்க, பார்த்துட்டு என்ன ஆயிடுச்சு, ஏன் உங்களோட காதில் மீன்ஸ் ஒரு கம்மல் மட்டும் தான் இருந்தது, இன்னொரு கம்மல் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. மிஸ் ஆகிட்டு என்ன ஆயிடுச்சு, ஏன் கண்ணா என்ன ப்ராப்ளம், எங்கே கீழே வந்துச்சா, இல்லை என்ன புண்ணா, இல்லை என்ன ஏதாச்சும் இருக்கா அப்படின் போது, ஐயோ அப்படிலாம் என்ன தெரியலையே, அவங்க வந்து பயந்துட்டாங்க. இல்லை சாய்ராம், நான் வரும்போது தான் இப்போது பார்த்தேன், நான் கிளம்பும் போது கூட இது பண்ணிட்டு தான் வந்து இருந்தது, தொலைஞ்சிடுச்சா, ஐயோ அரை சவரம் மச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதானாங்க, பதிஷ்டமாயிட்டாங்க. ஐயோ என் பையனுக்கு தெரிஞ்சால் ரொம்ப இதுவாக நினைப்பானே அப்படி இப்படின்னாங்க. அம்மா வந்து நீங்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க, பதிஷ்டமாகாதீங்க, ஒன்றாவாது, அப்பா கண்டிப்பாக எங்கேயுமே இதாகாது, கண்டிப்பாக வீட்டில் இருக்கும், நம்ம சென்டரில் ஒருத்தரை பார்த்துக்குங்க, அப்போ இல்லைன்னா கண்டிப்பாக வீட்டில் தான் இருக்கும். நம்ம சென்டரில் ஃபுல்லாக தேடி இருந்த இடம் பேச அவங்க வந்து கிட்டத்தட்ட 2-3 ஹவர் கிட்ட இருந்தாங்க. அவங்க வந்து அந்த சென்டருக்கு தேவையான எல்லா விஷயமும் அவங்க தான் A to Z செஞ்சுட்டு இருப்பாங்க. அன்றைக்கி வந்தாங்கன்னா அவங்க தான் எல்லா வேலையுமே செஞ்சு பண்ணிகிட்ருப்பாங்க. பூ கொடுக்குறதுலேருந்து, பூ ஜோடனை பண்ணுறதுலேருந்து, வரவங்களுக்கு கொடுக்குறதுலேருந்து, பார்க்குறவங்களுக்கு இது பண்ணுறது. ஸோ அங்கே நம்ம சென்டர் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டோம், இல்லை. ஸோ அவங்க ரொம்ப பதஷ்டம் வர மாதிரி, நான் வந்து வரும்போது ஆட்டோவில் தான் வந்தேன், அந்த ஆட்டோ நம்பர்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது, ஏதாச்சும் நான் எங்கேன்னு போய் தேடுவேன்னா பதிஷ்டமாகாதீங்க, என் அவங்க சொன்னது பதிஷ்டமாகாதீங்க, என் மனசுக்கு தோணுது வீட்டில் தான் இருக்கும், நீங்கள் பதிஷ்டம் இல்லாமல் போங்க அப்படின்னா. சரி சாயம்மா, நீங்கள் சொன்னால் பாபா சொன்ன மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி போயிட்டாங்க. போகும்போது எங்களுக்கு சொல்லிட்டோம், எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பாபாட்ட வேண்டியிருந்தோம் அவங்களுக்கு எதுவுமே <clears throat> தொலைஞ்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. அவங்க வீட்டுக்கு போன உடனே நாங்கள் உங்களுக்கு ஃபோனுக்காக வெயிட் பண்ணுவோம், போயிட்டோன்னே எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னாங்க. வீட்டுக்கு போனேன், கதவு திறந்தோடனே லைட்டை போட்டு ஜஸ்ட் அவங்க அவங்க தலையெல்லாம் வாரி அந்த கண்ணாடி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடிக்கே கீழே விழுந்திருக்கு. இவங்க தேடல, ரொம்ப கஷ்டப்படல, போடணுன்னே கிடச்சிருச்சு. அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், நம்ம நல்ல வேலை நம்மளுக்கு கிடச்சி. நான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சாயம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே கிடச்சிது, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் பதஷ்டம் வந்துச்சு. ஸோ இது வந்து அதுக்கு முன்னாடி நடந்த வேலை. ஸோ அப்போ இவங்க வந்து என்ன வேண்டிக்கிட்டாங்கன்னா, போகும்போது பாபா இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா கேசரி, ஒயிட் கேசரி செஞ்சு நான் நெய்வேத்தியமாக பண்ணுறேன், எல்லாருக்கும் கொடுப்பேன். அன்றைக்கி வரவங்க சென்டருக்கு எவ்வளோ பேர் வராங்களோ அத்தனை பேருக்கு நான் கேசரி கொடுப்பேன் நான் வேண்டிக்கிட்டாங்க. ஸோ இது நடந்துருச்சு. இது ரெண்டாவது டைம். ஸோ அன்றைக்கி வியாழக்கிழமை மறுநாளைக்கு ஒரு சந்தோஷமாக வந்தாங்க. வரும்போது வந்து நீங்கள் எப்போவுமே தயிர் சாதம் தட்டி எடுத்துகிட்டு வருவீங்க, இன்றைக்கி என்ன இந்த மாதிரின்னு. உண்மையாகவே அவங்க தயிர் சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு அந்த அளவுக்கு இருக்கும். அந்த ஆத்மார்த்தமாக ரொம்ப பக்தி ஸ்ரத்தையாக செஞ்சால் ஒரு டேஸ்ட் கொடு, கடவுளே செய்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறாங்கன்னு கூட தெரியாது. அவங்க சொல்லுவாங்க, சரி நான் ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன் சாமி, எல்லாருமே செய்கிற மாதிரி தான் செய்வேன், அப்பா கிட்ட படைச்சிட்டு அம்மா எத்தனை வரும், அது இன்னமும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் நான் அப்பாவுக்கு ஆனால் அதுவும் சொல்லுவாங்க, அதுவும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது அப்பாவுக்கு படைக்கிறது மட்டும் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நார்மலாக நான் செய்யும்போது அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது. என் பையனே கேட்பான், இது என்ன நீ பிரசாதம் செய்தால் மட்டும் ரொம்ப நல்லா இருக்குது, மற்ற நேரத்தில் செய்யும்போது எதுவுமே நல்லா இருக்க மாட்டேங்குது அப்படின்னு. என்ன பாபாவுக்கு மட்டும் நீ நல்லா சரி எனக்குலாம் ஓர வஞ்சனை பண்ணுறியா அப்படின்னு சண்டைலாம் போட்டிருக்கிறான் என் செல்லம்மா என் பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி நான் அப்போ என்ன கேட்டேன், என்ன நீங்கள் வந்து பிரசாதம் வந்து எப்போவுமே தயிர் சாதம் தான் இருப்பேன், அது நாங்கள் காற்று நாங்கள் அது உங்களுக்கு நாங்கள் அந்த இதுக்கு நாங்கள் அடிமையாச்சு அந்த தயிர் சாதத்துக்கு, நீங்கள் என்ன இன்றைக்கி கேசரிலாம் எடுத்துன்னு வந்துட்டீங்கன்னு. என்னமோ தெரியல, கேசரி தான் வேண்டுனேன், டக்குன்னு ஞாபகம் வந்தது. ஏன்னா அப்பாவுக்கு நிறைய பேர் கேசரி வைப்பாங்க, நான் அதனால் எப்போவுமே நம்ம தயிர் சாதம் தானே வைக்கிறோம், இந்த டைம் கேசரி வைக்கலாமே அப்படி நான் வேண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன் சாய்ராமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சாங்க. நாங்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டோம். ஸோ இது என்ன விஷயம் அப்படின்னீங்கன்னா, இதுதான் மிராக்கிள் இங்கே தான் ஆரம்பிக்குது. நாங்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டோம், வச்சாங்க, கும்பிட்டாங்க. அப்போ 7 மணிக்கு போகும்போது மட்டும் லைட்டாக அவங்களோட ஒரு பதிஷ்டமான ஒரு நிலைமை உங்களுக்கு ஒன்று தோணுச்சு. என்னென்னா, இரு சாய்ராம் நான் வந்து நான் போய் பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. என்கிட்ட எதுவுமே சொல்ல, சரி ஓகே அப்படின்னு. அப்போ அங்கேருந்து ஃபோன், அவங்க போய் வீட்டுக்கு போயிட்டு ஒரு எங்கள் சென்டர்லேருந்து போய் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு ஒரு ஃபோன் ஒன்று வருது. என்ன சாய்ராம் அப்படின்னோடனே, சாய்ராம் அப்பா ஒரு பேச்சே வரல அவங்களுக்கு, பயங்கர மிராக்கள் ஒன்று பண்ணார் சாய்ராம், நான் சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, என்னாலே நம்ப முடியல, இது யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க அப்படின்னா. என்ன தான் நடந்து முதல்ல சொல்லுங்கள் அப்புறம் என்ன. அப்போ இவங்க ரொம்ப ஆவலாயிட்டாங்க. சாயம்மா சொல்லுங்கள் சாய்ராம், நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன் கேட்குறேன் சொல்லுங்கள் அப்படின்னு. என்ன தான் அதிசயம் பண்ணார் அப்படின்னா, சாய்ராம் உண்மையாகவே நான் சர்க்கரைக்கு பதில் உப்பு போட்டுட்டேன் சாய்ராம் கேசரியில் அப்படின்னா. எப்படி இருக்கோ அப்போ அந்த கேசரி? ஐயோ அப்படிலாம் இல்லையே, நான் ஸ்வீட்டாக நல்லா தானே இருந்தது, உப்பு மாதிரி எதுவுமே இல்லை நான் சொல்கிறேன். இல்லை சாய்ராம், அங்கே நான் இங்கே பஜனை பாடிட்டே இருக்கும்போது நான் எனக்கு திடீர்னு ஒரு ஞாபகம் வருது. ஏன்னா நான் 2 ஜாடியும் ஒரே மாதிரி தான் வச்சு, உப்புக்கும் அதே மாதிரி தான் இருக்கும், சர்க்கரைக்கும் அதுதான் இருக்கும். ஆனால் இது right hand side left hand side மாதிரி வச்சுருப்பேன் நான் பீங்கான் இதில். ஆனால் நான் செய்யும் போது நான் வந்து தயிர் சாதம் தான் பொதுவாக செஞ்சு செஞ்சு அதிகமாக என் வீட்டில் ஸ்வீட் அதிகமாக, எனக்கும் சுகர் அதிகம், என் பையனுக்கும் இருக்குது, வீட்டில் நிறைய பேருக்கு இருக்கிறதுனால நான் வந்து அதிகமாக சுகரே எங்களுக்கு யூஸ் ஆகாது. அது வாங்கினது வாங்கின மாதிரி தான் இருக்கும். 1 கிலோ சர்க்கரை தான் நாங்கள் வாங்குவோம் ஒரு மாதத்துக்கே. அதில் 0.25% கூட செலவாகாது. அதனால் அதிகமாக எங்களுக்கு உப்பு போட்டு போட்டு, நீங்கள் தப்பாக நினச்சிங்களோ இல்லையோ, உப்பு நிறைய போட்டுட்டேன், அந்த அந்த இதிலே போட்டுட்டேன்றது எனக்கு அப்போ சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் போதே எனக்கு தோணிடுச்சு. அது நான் அந்த பிரசாதம் உங்ககிட்ட எதுவும் சொல்லலை. அந்த பிரசாதத்தை சாப்பிடும்போது ஸ்வீட்டாக தான் இருந்தது. ஒரு மனசுக்குள்ளே ஒரு நெருடல். நான் உடனே அதனால தான் சீக்கிரமாக போனேன். நம்ம ஒரு வேளை கரெக்டாக தான் போட்டோமோன்னு. அதே மாதிரி நான் உப்பை தான் எடுத்திருக்கிறேன். அது இதை பாருங்கள் சாய்ராம், நான் உப்பை எடுத்து போட்டும் போது கொஞ்சம் நிறைய போடுறதுனால கேசரிக்கு தேவையானதுன்னா நிறைய போடுற மாதிரி நிறைய போட்டு அந்த உப்பு சிதறல், ஏன்னா அந்த உப்பு மூடி எடுத்திருக்கிறேன், அந்த மூடியை நான் மூடி போடலை, சுகர் வச்ச மாதிரி இருக்குது. அப்படி நான் இதுக்கு என்ன சாய்ராம் நான் சொல்வேன், இது எவ்வளோ ஒரு அதிசயம் ஆச்சரியத்தை எனக்கு அப்பா செஞ்சுருக்கிறார். எனக்காக உப்பை போய் சர்க்கரையாக மாற்றி கொடுத்துருக்கிறாரு என்பது என்னால் என்னமே சொல்ல முடியல சாய்ராம். இது என்ன இது, என்னை எவ்வளோ பேருக்கு அதிசயம் அப்பா செய்வார். எனக்கு ஒரு ஆசை, நம்ம அப்பா நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு அதிசயம் மிராக்கிள் ஏதாவது செய்வாரான்னு நினச்சேன். ஆனால் இப்படி செய்வார் நான் கனவுல கூட நினைக்கல சாய்ராம். என் பையன்கிட்ட சொல்கிறேன் சாய்ராம், அவன் நம்ப மாட்டேன்றான் சாய்ராம். எப்போம்மா எப்போம்மா அப்படின்றான். இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, கடவுள் இப்படிலாம் வந்துலாம் செய்ய மாட்டார், சின்ன சின்ன செய்வார், ஏதோ ஆபத்தில் வந்து உயிரை காப்பாற்றுவார், அந்த மாதிரி செய்வார். எனக்கும் அப்பா நிறைய செஞ்சுருக்கிறாரு பாபா, நானும் தப்பிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டார். போம்மா நீ ஏதோ ஒன்று சொல்கிறம்மா, நீ ஏதோ மறந்து நீ சர்க்கரையை தாம்மா போட்டு போன. இல்லை சாய்ராம், அவன்கிட்ட காட்டேன்டே, நான் வாங்கின சர்க்கரை இதுதான்டா, வாங்க பாக்கெட் கூட இதுக்காக வாங்கி நான் பாக்கெட்டே ஓப்பன் பண்ணல, ஏற்கனவே பழைய சர்க்கரை எந்த மாதிரி தான்டா இருக்குன்னு எவ்வளோ சொன்னாலும் கேட்கல சாய்ராம். சாய்ராம் நீங்களாச்சும் நம்புவீங்களா சாய்ராம் என்ன கேட்டாங்க. சாய்ராம் நான் அவங்ககிட்ட சொன்னது என்னென்னா, சாய்ராம் இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நிறைய பேர் என்கிட்டயே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சாய்ராம் நான் அப்பாவுக்கு வந்து பொங்கல் மாதிரி செஞ்சேன், ஸ்வீட் பொங்கல், ஆனால் தவறுதலாக நான் வேறு மாதிரி எதை போட்டுட்டேன் நான். ஆனால் படைத்த பின்னாடி தான் எனக்கு தெரியும் அதை நான் தப்பு பண்ணிட்டேன்னு பார்த்தா அந்த பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாயானா, என்னால் இது நம்ப முடியல, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னாங்க. நடக்கும் சாய்ராம். அப்பாவுக்கு ஆத்மாத்மா தன் பக்தர்கள் செய்யும் போது அதை அன்பாக ஏற்றுக்குவார். இந்த மாதிரி விஷயமும் அவர் பண்ணுவார். இதை வந்து சின்ன சின்ன லீலைகளாக பண்ணுவார். இது வந்து மிராக்கள் இல்லை, இது லீலைகள், அவரோட லீலைகள். தான் பக்தன் நினைப்பார். நீங்கள் பிரசாதமாக அப்போ தான் சொன்னேன் சாய், அந்த அம்மா கிட்ட சொன்னது என்ன, அந்த சாயம்மா என்ன சொன்னாங்கன்னா, இது தாம் பக்தர்களுக்காக செய்கிற லீலைகள், கண்டிப்பாக அவர் செய்வார். இந்த மாதிரி சின்ன சின்ன லீலைகள் நிறைய பண்ணிடுவார். நம்ம கூடவே இருக்கிறாரு, நம்ம கூட மறக்கடிச்சு அந்த நம்மளை அந்த செய்ய வச்சு அதுக்கப்புறம் அதை மாற்றியும் செஞ்சு பண்ணது எல்லாமே அவர் தான். அதனால் நீங்கள் பண்ணாதீங்க. ஆனால் இது இந்த மிராக்கள் வந்து எங்களால் அன்றைக்கி மறுநாளைக்கு வந்து நாங்கள் இந்த பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நடந்தது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்போது நிறைய பேர் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு இது ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குன்னு அவங்களுக்கு. அதே டைமில் அப்பா இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கூட இருந்து நம்மளுக்கு இவ்வளோ செய்கிறான்னு நினைக்கும் போது என்ன சொல்கிறதுனே தெரியல சார். உண்மையாகவே உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுக்கு இந்த மாதிரிலாம் அப்பா ஏதாச்சும் அதிசயம் செஞ்சுருக்காங்களா? உங்களுக்கு சின்ன சின்ன அதிசயங்கள் செஞ்சிருந்தா கமெண்ட்ஸில் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணுங்கள். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.